தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
எடப்பாடி பழனிசாமி வன்னியருக்கு மீண்டும் 10.5% இடஒதுக்கீடு வழங்குவார், அவருடன் தான் கூட்டணி என்று மேட்டூர் பாமக எம்எல்ஏ சதாசிவம் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், வருங்கால கூட்டணி கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆட்சியில் 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கி வன்னியருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பெருமை சேர்த்ததாக கூறினார்.
மருத்துவர் ஐயாவும் 10.5 கேட்டார்கள். முன்னாள் முதலமைச்சர், எங்க மாவட்டத்தை சேர்ந்தவர், விவசாயிகளுடைய நண்பன், முன்னாள் கூட்டணி, வருங்கால கூட்டணி, அவர் 10.5 கடைசி நேரத்தில் கொடுத்தார்கள். கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியருக்கும் பெருமை சேர்த்த வரலாறு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் சேரும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.